Thalapathy Vijay நடித்து வரும் தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில இந்த படத்தில் பதினாறு வருடங்கள் கழித்து விஜயுடன் இணைந்துள்ள காமெடி நடிகர் குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தில் ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய நட்சத்திர கூட்டம் நடித்து வருகிறது என்பதும் vijay பத்தொன்பது வயது இளைஞர் உட்பட இரண்டு வித்தியாசமான வேடங்களில் நடித்து வருகிறார் என்பதையும் பார்த்தோம். இந்த நிலையில தற்பொழுது தளபதி சிக்ஸ்டி எயிட் திரைப்படத்தில் காமெடி நடிகர் kanja karupu இணைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு முன்னர் vijay நடித்த sivagasi மற்றும் azhagiya tamil magan ஆகிய படங்களில் kanja karupu நடித்த நிலையில் பதினாறு ஆண்டுகள் கழித்து மீண்டும் விஜயுடன் அவர் இணைந்து நடிக்க உள்ளார். kanja karupu இந்த படத்தில் இணைந்துள்ள தகவல் விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. Vijay, Prabhudeva, Prashanth, மோகன், sneha, Laila, மீனாட்சி சௌத்ரி, பிரேம்ஜி உள்ளிட்ட பலர் நடிக்கும் இந்த படம் யுவன் சங்கர் ராஜா இசையில் ஏஜிஎஸ் நிறுவனத்தில் பிரம்மாண்ட தயாரிப்பில் உருவாகி வருகிறது. மேலும் இந்த படத்தின் டைட்டிலுடன் கூடிய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வரும் ஜனவரி ஒன்னாம் தேதி புத்தாண்டு தினத்தில் வெளியாகும் என்றும் இந்த படம் விஜயின் பிறந்த நாளின் போது திரையரங்கில் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.